கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்பதாம் வசனம். சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று ஜெபம் பண்ணினார். ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த கடைசி நாட்கள், கடைசி வியாழன் இரவுல சீஷரோடு கூட கெத்செமனே என்ற தோட்டத்துக்கு போயிட்டு ஜெபிக்கிறாரு. என்ன ஜெபிக்கிறாரு? பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என் சித்தத்தின்படியில் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று ஜெபம் பண்ணினார். அதாவது பிதாவின் சித்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து ஜெபித்தார். இந்த பூமியிலே அவர் வாழ்ந்த காலத்திலெல்லாம் பார்க்கும்போது பிதாவின் சித்தத்தை செய்து முடிப்பது என்னுடைய போஜனமாக இருக்குன்னு சொன்னார். பிதாவின் சித்தத்தை செய்யும்படிக்கு தான் பூமிக்கு வந்தேன்னு சொல்றார். ஆகவே மூணு முறை ஜெபம் பண்றார். பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் சொல்லி மூன்று முறை ஜெபம் பண்றார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம் என்னன்னு சொன்னா, நம்முடைய முன்மாதிரி இயேசு கிறிஸ்து அவருடைய அடிச்சுவடுகள் பின்பற்றி வரும்படி நமக்கு மாதிரியை வைத்து போயிருக்கிறார். அவர் எப்படி பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தாரோ, பிதாவின் சித்தத்தை செய்ய தன்னை முழுமையாக அர்ப்பணித்தாரோ, அதே போல நாமும் அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாக நாம் பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களாய் பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து வாழ்களாய் இருக்க வேண்டும் என்று இந்த வார்த்தையிலிருந்து வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய சத்தியமாகும். ஒருவேளை இதுவரைக்கும் நாம் பிதாவின் சித்தத்தின்படி செய்யாம நம்முடைய சுய சித்தத்தின்படி செய்து தோல்வியை கண்டிருக்கிறோம், தோல்வியை கண்டு துவண்டு போயிருக்கிறோம். ஆகவே இன்னைக்கு ஆவியானவர் அழகாக சொல்றாரு, பிதாவின் சித்தத்தின்படி நாம் செய்யும்போது பிதா எப்படி குமாரனுக்கு உதவி செய்தாரோ அதே போல் நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவரும் நல்லவருமாயிருக்கிறார். ஆகவே நாம் பிதாவின் சித்தத்தை செய்வோம். வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்ற ஆசீர்வாதத்துக்கு சுதந்திரவாளிகளாய் சுதந்திரவாளிகளாய் நாம் மாறுவோம். கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரும் பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளில் கற்றுக்கொண்ட சத்தியத்துக்கு நன்றி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தது போல நாங்களும் இயேசு கிறிஸ்து பின்பற்றுகிற பிள்ளைகளாக நாங்களும் பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களாக இருக்க கிருபை செய்யுங்க. இது வரைக்கும் செய்யாவிட்டால் கூட இனிமேல் நாங்கள் செய்கிறவர்களாய் பிதாவின் சித்தத்தை செய்கிறவர்களாய் இருக்க உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.